Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் கடல் நண்டு உயிரோடு இருக்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மார்க்கெட்லேயே மீன் உயிரோடு வந்திருக்குன்னா அது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நினச்சி பாருங்கள். கடல்லேருந்து பிடிச்ச கையோடு இந்த சந்தையை கொண்டு வந்திருக்காங்க. அந்த தம்பிகிட்ட அவ்வளோ மீனுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை பார்த்துக்கிடுங்க. எந்த மீன் பார்த்தாலும் வாங்கணும் போல தான் இருக்குது. பாருங்கள் என்ன அழகாக சந்தையில் கொண்டு வந்து வச்சு மீன்கிட்ட விளையாடுறாங்கன்னுட்டு. அதுக்கு அந்த இறாலை கொடுத்து சாப்பிட வைக்கிறாங்க. கையை தொட்டு பார்க்குறாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் இப்போ நண்டு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. பெரிய சைஸ் நண்டு இது வந்து கிலோ நானூற்றம்பது ரூபாய். ரெண்டு கிலோ சேர்த்து வாங்கினா எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தர்றாங்க. இறாலுமே பெருசாக பயறு போல் இருந்துச்சு. கிலோ அஞ்சூறுரூபா. எந்த மீனை பார்த்தாலும் சூப்பராக இருந்துச்சு. சீலா மீன் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பெரிய சைஸாக இருக்குது. இந்த கடை எங்கே இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. மண்டே மார்க்கெட் மீன் சந்தைக்குள்ளே என்ட்ரி போட்ட உடனே வலது சைடில் மொத ரோவில் மொத இருக்கிற தம்பிய கடையில் தான் இருக்குது. எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக மீன் வச்சுருக்காங்க. நீங்கள் சந்தைக்கு போனீங்கன்னா அந்த கடைக்கு ஒரு விசிட் அடிங்க. அது கூடவே இந்த உயிரோட நண்டு கொண்டு வந்த இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்ஸ்கிரைப் எல்லாம் அள்ளி அள்ளி போட்டுருங்க. நண்டை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய சொந்தங்களுக்கு நன்றி. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.